இப்ப நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்குள் பகுதி, இந்த முழங்கை பகுதியிலாம் கருப்பு விழுகுது பாத்தீங்களா? முழங்கை, முழங்கால் பகுதி இதெல்லாம் கருப்பு விழுகுதுல்ல, அதுக்கு நம்ம என்ன பண்றது? அதுக்கான இயற்கை முறையில என்ன பொடி தயார் பண்ணி நம்ம எப்படி எளிமையா ப்ரிப்பேர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இங்க பாருங்க, இதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான். இரண்டு பொருளில் வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை தான் நம்ம தயார் பண்ண போறோம். ரெண்டுமே நம்ம வெளியில வாங்கிக்கலாம், கடையில வாங்கி நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். சரிங்களா? முல்தானி மெட்டி எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? சம அளவு தான் ரெண்டுமே. இது முல்தானி மெட்டி பவுடர். இது பாத்தீங்கன்னா சந்தனத்தூள், சுத்தமானது சந்தன பவுடர். இப்ப பொதுவா பூஜைக்கு பயன்படுத்துறதெல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். அது பூஜைக்கு மட்டும் உகந்ததுன்னு அவங்களே போட்டிருப்பாங்க. அதை நம்ம முகத்துக்கோ உடலுக்கோ பயன்படுத்த முடியாது. சரிங்களா? அது வேற, இது வேற, ரெண்டுமே சம அளவு. நிறத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் அளக்குல எனக்கு கரண்டியோட எனக்கு அளவு தெரியுங்கிறனால நான் சரியா போட்டிருக்கேன். ரெண்டையுமே சம அளவு நம்ம போட்டுட்டோம். பொறுமையா கலக்கணும். சுத்தமான சந்தனம் சேர்க்கறதுனால விலை கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனா ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த விதமான பக்க விளைவும் இல்லை, பாதிப்பும் இல்லை. சரிங்களா?
ஒரு சிலருக்கு அந்த முகத்துல இருக்கிற மங்கு இதெல்லாமே சரியா இருக்கு. கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம் போட்டாலும் அதுக்குமே கருவளையத்துக்கு போட்டாலுமே நல்ல ரிசல்ட் இருக்கு. ஆனா மெயினா நானு இதுக்காகத்தான் நானு கொடுத்துறது. நிறைய பேர் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கலக்கணும். பாருங்க, அங்கங்க ஒண்ணு இதா இருக்கும், கட்டி விடாம கலக்கணும். இது செய்யல நீங்க எல்லாரும் கவனிக்க வேண்டியது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குறைஞ்ச அளவுலதான் செய்யணும். உதாரணத்துக்கு இது ஒரு முல்தானி மெட்டி ஒரு கால் கிலோ, இது சந்தனம் பவுடர் ஒரு கால் கிலோ, இந்த அளவுக்குள்ளதான் செய்யணும். அதுக்கு மேல செஞ்சீங்கன்னா அந்த க முறைங்கிறது கொஞ்சம் மாறுபடுது. என்ன மாறுபடுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கலக்கிறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கலக்கிக்கங்க. ஒரு சிலர் கேட்பீங்க, நான் நிறைய போட்டு நான் மிக்சியில போட்டு ஒரு சுத்து சுத்திக்கலாமான்ட்டு. வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், இப்படியே செஞ்சு பாருங்க. இது எவ்வளவு நேரம் இந்த மாதிரி கலக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கை விடாம ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம கலக்கணும். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப மெல்லிசான பவுடர்கள், சம அளவுல நல்லா கல நல்லா கலக்கணும். அது ரொம்ப முக்கியம். சம அளவுல கலக்கிறதும் சரி, ரெண்டுமே சரிசமமா அந்த எப்படி சொல்றது, இந்த ரெண்டு பவுடருமே நல்லா இதாகணும். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கைவிட மாட்டேன், சரிங்களா? நான் ஸ்பூனே எடுத்துக்குவேன். இப்போ உங்களுக்காக தான் கையில காமிச்சேன். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்ல குழைச்சு போடலாம். சந்தனம் சேர்க்கறதுனால இதனுடைய விலை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால நான் பத்து கிராம் அளவுல தான் நான் பேக் பண்றது. நான் வெயிட் பார்க்கவே தேவையில்லை, எனக்கு கரெக்டா இருக்கும், சரிங்களா? இந்த பாக்ஸும் அவ்வளவுதான் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பாக்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இது குறைவா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். சிஸ்டர் நீங்க கேட்டிருக்கீங்க, இந்தாங்க இதை நீங்க எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நான் அளவுக்கு வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இது எப்படி பயன்படுத்தலாம்?
நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். ரொம்ப குறைவாக தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப குறைவாக தான் எடுத்திருக்கேன். அடுத்தது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் மட்டும் கொஞ்சம் நல்லா முகத்துக்கு போடுறதுன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பூஜைக்கான ரோஸ் வாட்டரை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, எனக்கு ரிசல்ட் கிடைக்கலங்கிறாங்க. அதனால நீங்க ரோஸ் வாட்டர் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்காகவோ இல்லை முகத்துக்காக போடுறதுக்குன்னு சொல்லியே கேட்டு வாங்குங்க. உங்க கஸ்டமர்கிட்டயும் நீங்க அப்படித்தான் சொல்லணும், சரிங்களா? பொதுவா அவங்க ரோஸ் வாட்டர்னு வாங்கிட்டு யூஸ் பண்ணாங்கன்னா ரிசல்ட் வரலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலக்க சொல்லிடுங்க. நீங்களே ஒரு வீடியோ எடுத்து கூட உங்க கஸ்டமருக்கு அனுப்பிடுங்க. இன்ஸ்டாகிராம்லயோ உங்களோட யூடியூப்லயோ கூட போடுங்க. இந்த மாதிரி செய்முறையோட போடுங்க. அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அவங்களுக்கும். அவ்வளவுதான். இந்த கருமை நிற இறக்கத்துல இப்படி தடவிக்கணும். இவ்வளவுதான். ஒரு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் இருந்தா போதும். பச்சை தண்ணியிலேயே கழுவி வைக்கலாம். சாதாரண குளிர்ந்த தண்ணீர்ல கழுவி எடுத்துடலாம், சரிங்களா? இது எப்ப போடலாம்? மாலை நேரத்துல இருந்து இல்ல இரவு நேரத்துல தூங்க போறதுக்கு முன்னாடி கூட போட்டுட்டு தூங்க சொல்லுங்க, ஓகேங்களா? இந்த முழங்கை பகுதியில இருக்கிற கருமையா இருக்கிறது, அடுத்து முழங்கால் பகுதியில ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த குதிங்கால் ஒட்டி அந்த இருக்கக்கூடிய அந்த எலும்பு பகுதி இருக்கு பாருங்க, அங்கேயும் ரொம்ப கருமையா இருக்கும். ஒரு சிலருக்கு அக்குள் பகுதியில ரொம்ப கருமையா இருக்கும். இல்ல ஒருவேளை பிறப்புறுப்பு பகுதியிலே போற மாதிரி இருந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எந்த கெமிக்கலும் நம்ம போடல, போடவும் கூடாது, போடாதீங்க. இந்த முறை அப்படியே செயல்படுத்தி பாருங்க, நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வாரம் நாலு நாள்ல ரிசல்ட் கிடைக்கும், ஒரு சிலருக்கு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ரிசல்ட் இருக்கும். அவங்க உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வாதம் பித்தம் கபம், அந்த உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் கொஞ்சம் மாறுபடும். ஆனா உறுதியா ரிசல்ட் கிடைக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை, ஓகேங்களா? ஓகே, அடுத்து இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும். அதே இது வகுப்புல இருக்கிற ஒரு சகோதரியும் கேட்டிருக்காங்க. இப்ப நான் யூடியூப்ல ஒரு சில டிப்ஸ் எல்லாம் பாக்குறேன், இல்ல ஒரு சில புத்தகங்கள்லாம் பாக்குறேன். அதுல டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அப்படின்னு இருக்கு, அப்படின்னா என்ன? தேக்கரண்டி மேஜை கரண்டி அப்படின்னா என்ன அப்படின்னு இருக்கா கேக்குறாங்க. தேக்கரண்டி மேஜை கரண்டி. தேக்கரண்டினா டீஸ்பூன், மேஜை கரண்டி அப்படின்னா இவ்வளவுதான். ஓகேங்களா? இதுல அளவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு டீஸ்பூன்னா எட்டு கிராம் அளவு, டேபிள் ஸ்பூன்னா பதினஞ்சு கிராம் அளவு. ஓகேங்களா? ஏன்னா இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கும். அதனாலதான் இப்ப சகோதரி கூட பாத்தீங்க, நான் என்னடா ஸ்பூன்ல எடுத்து போடுறேன், இப்ப எந்த அளவுல அவங்க போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நான் ஸ்பூன்ல அளவு எடுக்கிறேன்னா இந்த அளவு கணக்கு பண்ணி தான் இது பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸ்பூன் அதுக்கு தகுந்த மாதிரி டேபிள் ஸ்பூன் ஆகட்டும் இல்ல டீ ஸ்பூன் ஆகட்டும், அதனுடைய அளவுகள் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க வெளியில வேற ஒரு சில விவரங்கள் படிக்கிறீங்க, ஒரு புக்லயோ ஒரு ரெசிபி படிச்சு பாக்குறீங்க, அப்ப நீங்க செஞ்சு பாக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பூன் அளவுகள் இல்ல, ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னா நீங்க இந்த அளவுகள் கரெக்டா நீங்க வெயிட் மிஷினை வச்சு எடை பார்த்துட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சரி, நம்ம அடுத்த வகுப்புக்கு என்ன போறோம்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே கவனமா இருங்க. அடுத்த வகுப்பு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லாரும் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்த அதுவும் எந்த விதமான அப்படிங்கிற இல்ல, முழுக்க முழுக்க இயற்கை முறையில. வெறும் இப்ப எப்படி நம்ம பொடிகளை வச்சு மட்டும் செஞ்சு பார்த்தா அதே மாதிரிதான். வீடியோ ஆஃப் பண்ணிருங்க. இப்ப அந்த கருமை நீக்கக்கூடிய பொடி நம்ம தயார் பண்ணோம் பாத்தீங்களா, நான் கையில போட்டு காமிச்சேன்ல, கழுவிட்டு இப்பவே ரிசல்ட் பாக்குறேன். மேக்சிமம் இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் இருக்கும், ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது. அதோட ரிசல்ட் நீங்களே பாருங்க. கழுவிட்டு வராருங்க பாருங்க. இந்த இடத்துல மட்டும் நல்லா கொஞ்சம் நல்லாவே பிரைட்டா மாறி இருக்கு. நல்லா தொடச்சிட்டேன், பார்த்தா தெரியும். அதாவது நேர்ல பார்க்கல இன்னும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீடியோ கம்பேர் பண்ணல இந்த இடம்லாம் நல்லாவே பிரைட் ஆயிருக்கு. ஒரு ஸ்கொயர் மாதிரியே நல்லா பிரைட் ஆயிருக்கு பாருங்க. மேக்சிமம் ஒரு அரை மணி நேரம் தான் நான் போட்டிருந்தேன். இதே தான் நீங்க தினமும் ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு இது பண்ணீங்கன்னா ரெகுலரா அதை பயன்படுத்திட்டு வரல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா?